அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சிறுவாச்சூர் மதுரகாளி தம்பி வந்து நம்ம ஏம செல்வம் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா திடீர்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ லிங்க்கும் ஒரு மெசேஜும் வந்துருந்துச்சு. நான் ரொம்ப பதறி போயிட்டேன், என்ன ஆச்சு பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு ஆரம்ப காலகட்டங்களில் எனக்கு எல்லாரும் சில இம்சைகளும் கஷ்டங்களும் கொடுக்கும்போது இந்த நிமிஷம் வரைக்கும் என் தாய் தான் சொல்லி எனக்கு உறுதுணையாக ஒரு ஆன்மீகத்தில் ஒரு சப்போர்ட் பண்ண ஒரு செல்ல மகன், உண்மையாக சொல்லணுன்னா ஒரு உண்மையான ஒரு செல்ல மகன்னாக்கா நம்ம சிறுவாச்சூர் தம்பி தான். அந்த தம்பியோட சிலை தான் நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வீடியோவும் போட்டிருந்தேன். ஒரு மாதம் கூட முழுசாக முடியல, அப்போ வீடியோ போட்டிருந்தேன். தம்பியோட சிலை தான் நம்ம திருவண்ணாமலை செய்ய வச்சுட்ருக்குறோம், அப்போ அந்த சிலை வந்து வேண்டாமா வேற இடம் செய்ய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவும் கொடுத்துருந்தேன். திடீர்னு என்னடா தம்பி ஃபோட்டோ வந்து நியூஸ் சேனல் எல்லாத்துலேயுமே வந்திருக்கு அப்படின்னு உடனே நான் பயந்துட்டேன். இருந்தாலும் அவனும் என்னுடைய மகன் தான். ரெண்டு பேருமே ரெட்டை பெரியவங்க, ஏமச்சந்திரனும் ஏமராஜன் சொல்லி ரெண்டு பேருமே ரெட்டை பெரியவங்க. ரெண்டு பேருடைய ரூபம் உருவம் எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். என்ன நடந்திருக்குனாக்கா, ஃபஸ்ட்டு பையன் வந்து ஹேமச்சந்திரன், ரெண்டாவது வந்து நம்ம ஏம ஏம செல்வன் நம்ம செல்ல மகன். அதாவது கிட்டத்தட்ட அவன் நூற்றி ஐம்பது எடை என்னவோ இருக்கிறான். சரி, அவனுக்குன்னு ஒரு நல்லது நடக்கணுன்றதுக்காக தன் பெற்றோரிடம் போய் சொல்லியிருக்கிறான், அம்மா எனக்கு ஒரு கல்யாண காட்சி நடக்கணும், அதனால எனக்கு வந்து உடல் பரும இது வந்து குறைக்கணும், உடல் எடை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பெற்றோர்கள் வந்து இது ஒரு மாதமாக அவங்க யோசனை பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷமாகவே யோசனை பண்ணியிருக்காங்க. புள்ள இப்படி சொல்கிறானே, சரி நம்ம குழந்தையோட என்ன அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தை எதிர்காலம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம சென்னையில் பம்பல்ன்ற ஒரு இடத்துல வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. மயக்க இன்ஜெக்ஷன் எதுவும் கொடுக்கக்கான கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து அந்த செல்ல மகன் உயிர் இழந்திருக்கிறாங்க. இது வந்து நம்ம எங்கேருந்தோ பார்க்குறவங்களுக்கே மனசெல்லாம் பதறுது. அவன் பெற்றவங்களுடைய அவங்க கதறல், அந்த குமுறல் வந்து நம்மளால் கேட்க முடியல, அவ்வளோ ஒரு வருத்தமாக இருக்குது. எனக்கு கண்டிப்பாக என்னுடைய மகனுக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறது எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் எங்களுடைய ஆழ்ந்த இரக்கங்கள் தெரிவிச்சுக்கிறேன்ப்பா. ஏன்னா அந்த செல்ல மகன் காலையில அனுப்புந்து சத்தியம்மா ஒரு நிமிஷம் ஃபோன் எடுத்துன்னு வாம்மா. எங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல செல்ல பிள்ளைங்களா. தம்பி வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருடைய உருவம் ஒன்றா தான் இருக்கும். பெரியவன் வந்து ஹேமச்சந்திரன், ரெண்டாவது வந்து ஹேமராஜன் அவன் பேர். அவங்க அப்பா வந்து துரை செல்வம்னு நினைக்கிறோம். ஏன்னா தம்பி தினமும் எங்களோட கான்டாக்டில் தான் இருக்காங்க. எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டிருக்கான் தம்பி.
சொல்லுங்கம்மா, எங்கள் அண்ணங்காரன் அம்மா, என் அண்ணன் இறந்துட்டான், என்னை விட்டு போயிட்டாம்மா. உடம்பு குறைக்கிறதுக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறேன், எனக்கு அசிங்கமாக இருக்குது, ஒரு கல்யாணம் கட்சி நடத்தலன்னு போனாம்மா. எங்கள் அம்மா அப்பாட்ட கெஞ்சி கூத்தாடியே எங்கள் அம்மா அப்பா தான் கூட்டின்னு போனாங்க. பிள்ளைய சாவடிச்சிட்டானுங்கம்மா டாக்டரு. மயக்க மருந்து அளவுக்கு அதிகமாக கொடுத்து பிள்ளைக்கு மூளை சாவாயிடுச்சுமா, மூளை செத்துருச்சுமா, ஹார்ட்டு செயலிழந்துருச்சுமா. அம்மா அம்மா என் புள்ள சாவு பணமாக கிடக்குறம்மா, பணமாக இருக்கிறம்மா. வீட்டில் நாளைக்கு காலையில் எடுக்கிறேம்மா.